பல பள்ளிகள் உள்ளன அவற்றுள் அரசு பள்ளிக்கு என்று ஒரு சில தனிச்சிறப்புகள் உள்ளன அரசு பள்ளி

ఎంగు தனி ஒரு ஆளாக அறிவார்ந்த மாணவிக்கு எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுகள் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு பரிசினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்கள் அனைவின் சார்பில் தனியாளர் மேடைக்கு வந்து மிக சிறப்பாக உங்கள் சார்பாக துணை முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்திட்ட புத்தகத்தினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி மாணவி ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்களை அளிக்கலாம் உங்களுடைய ரெப்ரசென்டேட்டிவாக தான் இந்த மாணவி உங்களுக்காக இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து நாட்டுப்புற நடனத்தை இந்த